வணக்கம் நண்பர்களே. காலையிலேயே தோட்டத்துக்கிட்ட வந்தாச்சு. கொஞ்சம் லேட்டு தான் இன்றைக்கி. இன்றைக்கி ஏழே முக்கால் ஆயிடுச்சு. சரி, ஒரு ரெண்டு செடி இருந்துச்சு பாருங்க. ஒரு மாதுளை செடி, அப்புறம் அத்தி செடி. விநாயகர் சிறப்பு போட்டிகளில் ஜெயிச்சது, அக்கா பையன் ஜெயிச்சது. சரி, தோட்டத்துக்கிட்ட போய் நட்டு வச்சிடலாம் அப்படின்றதுனால வந்துட்டோம். எங்கே நடலாம்? ஒரு ஓரமாக நட்டு வச்சா நல்லாயிருக்கும். இந்த பக்கம் லாஸ்ட்டில் போய் நடலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செடி எடுத்துக்கின்னு வீடியோ எடுக்கிறது ரொம்ப ஆல்ரெடி இங்கே ஒரு இந்த மூலையில் நடலான்னு பார்த்தா இங்கே ஒரு அதாவது ஆ பலா மரம், பலாப்பழம் சாப்பிட்டு கொட்டை போட்டதுனால அப்படியே அந்த கொட்டையை நட்டு வச்சேன், அதே வந்துருச்சு. சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி வீடியோவில், மூலையில் நட முடியாது. சரி, வேறு இடம் பார்ப்போம் வாங்க.
சரி, இங்கே நடலான்னு பார்த்தா இங்கேயும் ஒரு ப- பலா மரம் நட்டு வச்சுக்கிறேன். இதுவும் விதை போட்டது தான், அதே வந்து நல்லாயிருக்கு. ஓகே, இங்கேயும் வேணாம், வேறு எங்கே நடலாம்? இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த கொய்யா மரம் இருக்குது, இங்கேயும் நட முடியாது. பக்கம் லைன் வேறு, பெரிய லைன் வேறு வந்துக்குது. இங்கே நட முடியுமான்னு தெரில. எங்கே போய் நடுறது? கொஞ்சம் கஷ்டம்தான் நினைக்கிறேன். சரி வாங்க, ரெண்டு வார பக்கம் சென்டரில் நட்டுடலாம், அதுதான் செட் ஆகும் போல். இந்த பக்கம் நடலான்னு பார்த்தா லைன் இருக்குது. அப்புறம் பெரிய மரமாச்சுன்னா அதை எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாயிரும். வேற தூக்கி நிற்க முடியல, ரொம்ப வெயிட்டாக்குது. அந்த பக்கம் லாஸ்ட்டில் நடலான்னு பார்த்தாக்கா கஷ்டம், வழியில் நட்டா அப்புறம் யாராச்சும் பறிச்சுட்டு போயிடுவாங்க. பாருங்க, ரெண்டு செடி இருக்குது. அத்தி மரம் ஒன்று, மாதுளை செடி ஒன்று. இதுலேயே நடலான்னு இருக்கிறேன். வரப்பில் நட்டு வச்சிடலாம், நல்லாயிருக்கும். நடந்து போக வழி விட்டுட்டு கொஞ்சம் கீழே பார்த்து நடலாமா, இல்லை மேலே மாதிரி நடலாமா? கீழே பார்த்த மாதிரியே நடலாம், அதுதான் நல்லாயிருக்கும். புதினா கொடி ஓடிக்குது.
கொஞ்சம் எடுத்துப்போம். புழுங்க தாங்க எங்கே பார்த்தாலும் இருக்குது பாருங்க. பூச்சிங்க தான் வேரெல்லாம் தின்னுடுது. ஒரு செடி கூட வளர விடுறதில்ல. சாவு போ. உள்ள ஃபுல்லாக பாறையாக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஒரே கையில் தோன்றுறது. பாறை கைக்கு கடிக்க போகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த செடி நடலாம்? மாதுளையா அத்தியா? மாதுளையை சென்டரில் போட்டு அத்தியை லாஸ்ட்டில் போட்டுக்கலாமா? சரி வாங்க, ஒன்று பண்ணலாம். இல்லை மாதுளை ஒரு ஓரமாக இருந்துருமா? எதை நடுறது ஒன்றும் தெரியலையே. சரி, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி மாதுளையாக நட்டுடலாம். நல்லா ஹைப்ரிடு சீக்கிரம் காய்ச்சிரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணிக்கிறேன். வேர் நல்லா வரணுன்றதுக்காண்டி, அடிவேர் போகணுன்றதுக்காண்டி கீழே மட்டும் கிழிச்சு விட்றேன். எப்படி தெரியுதுன்னு தெரில பாருங்க. சைட்லலாம் பிரிக்கல, ஏன்னா அடியில் மட்டும் வேர் நல்லா போகுன்றதுனால கீழே மட்டும் பிரித்து விட்ருக்கேன். ஓகேங்களா, நட்டுருவோம் அப்படியே. பக்க வேர் போகிறத விட நமக்கு ஆணி வேர் நல்லா இறங்கணும். அப்போ தான் செடி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அவ்வளோதான், முடியா மூடிடுவோம். பாருங்களேன், குப்பை புழு.
இதுக்கு தான் இப்போ மருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நேற்று லைவில் பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த குப்பை புழுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மருந்து விடணும். செடி நட்டுட்டு போய் தண்ணி போட்டுட்டு வந்து அத்தி மரம் நட போகிறோம். பாருங்க, செடி நல்லா இருக்கா? எங்கே நடலாம்? அதெல்லாம் ஆட்டுக்கு தலைமரம் நட்டுக்கிறேங்க. இது வந்து சீம் சிகிர்த்தல்லேன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. யாருக்கானா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆட்டுக்கு மட்டும்தான் சாப்பிடுவோம் எனக்கு தெரிஞ்சு. வேறு எதுனா பர்பஸ்க்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியல. நட்டுருவோமா? இங்கேயே நட்டு விடலான்னு நினைக்கிறேன் நான். அப்போ இங்கேயே நட்டு வைப்போம். அம்மா வேறு அவரை செடி நட்டு வச்சுக்கிறாங்க இங்கே. கீழே பார்த்த மாதிரி நடுவோம். பக்கத்தில் இந்த குப்பை புழுலாம் சாவறதுக்கு வேறு வழி ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்களேன். எங்கே பார்த்தாலும் இருக்குங்க. ஏன்னா செடியோட வேர்லாம் தின்னுருச்சுன்னா அப்புறம் செடி நட்டு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், செத்து போயிடும் செடி. அது ஒன்று தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பரவாயில்ல, மண் நல்லா ஈரப்பதமாக தான் இருக்குது. நல்லா ஜம்முன்னு வந்துரும்னு நினைக்கிறேன் செடி. இருங்க, ஒரு கால் வருது. பேசிட்டு.